ஆசிரியர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து பிஜிடிஆர்பிக்கும் யூஜிடிஆர்பிக்கும் டெஸ்ட் பேட்ச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். வாரத்துக்கு ரெண்டு டெஸ்ட்டு. அந்த டெஸ்ட்டு வந்து சிலபஸ் வந்து ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் சிலபஸை முன்னாடியே கொடுத்துட்டு அதை வந்து ஒரு நாலு நாள் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதிலேருந்து இருபத்தஞ்சி கேள்விகள் கொண்ட ஒரு டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டு முடிஞ்ச பிறகு அந்த கொஷின் பேப்பரை அவங்களுக்கு சென்ட் பண்ணுறோம் வித் ஆன்சரோட. அப்புறம் அந்த கொஷினை வந்து டிஸ்கஸ் பண்ண வீடியோ, எல்லா கொஷினையும் டிஸ்கஸ் பண்ண வீடியோவை அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் பேட்ச்சு இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கம்மியான ஃபீஸு தான். ஸோ இந்த டெஸ்ட்டு நியூ சிலபஸ் அடிப்படையில் பிஜிடிஆர்பிக்கும் யூஜிடிஆர்பிக்கு ஆல்ரெடி இருக்கிற சிலபஸ் அடிப்படையிலையும் இந்த டெஸ்ட்டு நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த டெஸ்ட்டு எப்படி இருக்கும், இந்த டெஸ்ட்டில் நம்பி சேரலாமா? நிறைய பேருக்கு அந்த குழப்பம் இருக்கும். ஏன்னா டெஸ்ட்டு கொஷின் அப்படிங்கிறது வந்து வித்தியாசப்படும், ஒவ்வொரு சென்டருக்கும் வித்தியாசப்படும். ஒரு டாப்பிக்லேருந்து கொஷின் எப்படி கேட்கணும்? இப்போ நமக்கு இருக்கிற ஒரு பெரிய வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் படிக்கிறது. இப்போ ஒரு டாபிக் இருக்குது, ரூத்தர்ஃபோர்டோடைய தியரி இருக்குதுன்னு வச்சுங்களேன். ரூத்தர்ஃபோர்ட் தியரி இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் படிக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு மெட்டீரியல் உங்களுக்கு தேவைப்படும். அந்த மெட்டீரியல் வந்து நீங்கள் ஒரு புக்கை செலக்ட் பண்ணி படிக்கலாம். ஒரு பேசிக் புக்கை, ஒரு பிஎல் சோனி புக்கை படிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹையர் லெவல் புக்கை படிக்கலாம். இல்லைன்னா ஏதாவது இன்ஸ்டியூட்டில் கொடுக்குற மெட்டீரியல்ஸை படிக்கலாம். நாங்கள் மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் வீடியோ மெட்டீரியல்ஸாக கொடுக்குறோம், பிடிஎஃப் கிடையாது. வீடியோ மெட்டீரியல்ஸ் ரூத்தர்ஃபோர்ட் தியரி அப்படின்னா ரூத்தர்ஃபோர்ட் தியரியில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். முக்கியமானதாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் ஒரு புக்கை படிச்சிங்கன்னா, புக்கை படித்து நீங்கள் ஒரு நோட்ஸ் எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நம்ம வீடியோவும் இருக்கும். அதனால் நீங்கள் ஓ எல்லா புக்கையும் படித்து கலெக்ட் பண்ணி ஒரு டாப்பிக்கு நோட்ஸு தேட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு நோட்டில் எழுதுனாவே போதும், அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் ஒரு டாப்பிக்கை படிக்கிறீங்க. அப்படி படித்த டாப்பிக்லேருந்து என்ன கொஸ்டின் வரும் அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய பெரிய கேள்வி. ஏன்னா நிறைய பேர் தேர்வு பெற்றவர்களுடைய ஒரு டேலண்ட் என்ன அப்படின்னா, ஒரு டாப்பிக்லேருந்து என்ன கொஷின் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். டாப்பிக்கை படிச்சிருவாங்க, ஒரு பெரிய டெரிவேஷனை போட்டு பார்ப்பாங்க, பத்து தடவை போட்டு பார்ப்பாங்க, கடை கடன்னு எழுதுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அதுலேருந்து என்ன கொஷின் வரும்னு தெரியாது. ஸோ அதுக்கு தான் நம்ம டெஸ்ட் எழுதுகிறோம். நான் அதுக்கு தான் டெஸ்ட் பேட்ச் சேர்கிறோம், அதுக்காக தான் டெஸ்ட்டு எழுதுகிறோம். ஸோ அப்படி சேரக்கூடிய அந்த டெஸ்ட் பேட்சில் தரமான கேள்விகள் கேட்கப்படுதா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. இப்போ ரூத்தர்ஃபோர்ட் தியரியிலேருந்து ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கலாம். ஆனால் டிஆர்பிக்கு என்ன கேள்வி கேட்பாங்க, டிஆர்பி யூஜி டிஆர்பியா அல்லது பிஜி டிஆர்பியா, எந்த லெவல்லேருந்து எந்த லெவல் கொஷின்ஸ் அதுலேருந்து வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சூஸ் பண்ணி தான் டெஸ்ட் பேட்சில் கொஷின் கேட்குறோம். இப்போ நீங்களே ஒரு டாப்பிக்லேருந்து கொஷின் எப்படி வரும் அப்படின்னா நீங்கள் என்னவா நினச்சிக்கணும் உங்களை அப்படின்னா, நீங்கள் வந்து கொஷின் எடுக்கிறவங்களா நினச்சிக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு டிஆர்பிக்கு உங்களை கொஷின் எடுக்க சொல்கிறாங்க, ரூத்தர்ஃபோர்ட் தியரியிலேருந்து உங்களை கொஷின் எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன கொஷின் எடுப்பீங்க அப்படி நீங்களாவே இமேஜின் பண்ணிக்கணும். அப்படி பண்ணுறப்ப ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் நீங்கள். ஏன்னா ரூத்தர்ஃபோர்ட் தியரிலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க உங்களுக்கு, அதை இருபது லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் அதை எழுத போகிறாங்க அந்த கொஷின் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு அந்த கொஷின் எடுப்பீங்க. அப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் கொஷின் தேடணும். ஸோ இது இது இந்த தேடுதலுக்கு நிறையா டைம் ஆகும் அப்படிங்கிறது தான் நாங்கள் அந்த வேலையை உங்களுக்கு எளிமையாக்கி டெஸ்ட்டு கொஷினாக கேட்குறோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு டிஆர்பிக்கு என்ன கொஷின் அவங்க எதிர்பார்ப்பாங்க கொடுப்பாங்களோ, ஒரு டிஆர்பி கொஷின் செட்டராக இருந்து தான் நான் கொஷினை எடுக்கிறேன் ஒரு ஒரு டெஸ்ட்டுக்குமே. ஒரு பேராமீட்டர் இதை நான் வச்சுக்கிடுவேன், அதாவது டிஆர்பியில் என்னென்ன கொஷின் இந்த டாப்பிக்லேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறது ஒரு பேராமீட்டர். ரெண்டாவது, இந்த டாப்பிக்கிலிருந்து இதுக்கு முன்னாடி என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். அது வந்து பிஜிடிஆர்பியோ யூஜிடிஆர்பியோ இதுக்கு முன்னாடி உள்ள கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணி அதுலேருந்து நான் கொஷின் எடுப்பேன். அப்படி இல்லைன்னா இந்தியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா, not only India, world ஃபுல்லாகவே ஒரு எம்சிக்யூ கொஷின் அப்படின்னு சொன்னால் ரூத்தர்ஃபோர்ட் தியரி எங்கே பார்த்தாலும் இருக்குது. ஸோ எம்சிக்யூ கொஷின்னா ரூத்தர்ஃபோர்ட் தியரியிலேருந்து என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணி ஆன்லைனில் கலெக்ட் பண்ணி ஸோ அதில் எது முக்கியமான கொஷினாக இருக்குமோ அந்த முக்கியமான கொஷின்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா ஆன்லைனில் நமக்கு ஒரு கொஷின்ஸ் கிடைக்கிது, இல்லை இந்த கொஷினை வந்து ஒரு என்ட்ரன்ஸ் ஒரு பீகாரில் நடந்த ஒரு டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க, ஒரு டெல்லியில் நடந்த ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க அப்படின்னா அது முக்கியமானதாக தான் இருந்திருக்கணும் அந்த அந்த டாப்பிக்கில். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். இது ரெண்டாவது பேராமீட்டர். இது வந்து யூஜிடிஆர்பிக்கு கொஞ்சம் எளிமையாகவும் பிஜிடிஆர்பிக்கு கொஞ்சம் மேக்ஸிமம் அந்த டாப்பிக்கில் இருக்கிற கம்ப்ளீட் விஷயத்தையும் கலெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு கொஷினாக கொடுக்குறோம். அடுத்த மூணாவது என்ன அப்படின்னா, இந்த கொஷின் டிஸ்கஷன் வீடியோ உங்களுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் அந்த கொஷினை டிஸ்கஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்போம். அந்த கொஷின் டிஸ்கஷன் வீடியோவை பார்த்தாலே அந்த டாபிக் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புரிகிற மாதிரியான கொஷின்ஸ் தான் எடுப்போம். நீங்கள் இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கோச்சிங் சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறது கூட இருக்காது. ஏன்னா ரூத்தர்ஃபோர்டில் நான் என்னுடைய கொஷின் அந்த டிஸ்கஷனை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடணும் அந்த தியரி. ஸோ அந்த அளவுக்கு இந்த மூணு பேராமீட்டரையும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் கொஷின் எடுக்கிறோம். ஸோ அதனால் நம்ம இந்த இந்த ரூத்தர்ஃபோர்ட் தியரிலேருந்து என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் எடுக்கலாம், அதெல்லாம் நாங்கள் எடுக்காமல் வேறு என்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளில் நான் காட்டுறேன்.
ஸோ இந்த கொஷினை பாருங்கள். இது ரூத்தர்ஃபோர்ட் தியரிலேருந்து கேட்குற question. What was the main purpose of the Rutherford alpha scattering experiment? To discover electrons, to study the properties of light, to understand the structure of the atom, to measure the mass of proton. So இதுக்கான answer to understand the structure of atom. So இந்த மாதிரி ஒரு கேள்வி, எளிமையான மிக எளிமையான கேள்வி இது. The Rutherford experiment, what was used to bombard the thin gold foil? எது போயிட்டு ரூத்தர்ஃபோர்ட் தியரியில் கோல்டு ஃபாயிலில் அட்டாக் பண்ணுது? Beta particle, gamma particle, alpha particle, neutrons. So alpha particles. Which conclusion was drawn from the fact that most alpha particles passed through the gold foil undeflected? So undeflected rays எல்லாம் அந்த ஆட்டத்து வழியாக பாஸ் பண்ணி போகிறத வச்சு என்ன மாதிரியான கன்க்ளூஷனுக்கு வராங்க அப்படின்னா, atoms are mostly empty space. So இந்த மாதிரி கேள்விகள் இதெல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து கேட்குற கேள்வி. What was observed when some alpha particles were deflected at large angles? Large ஆங்கிள்ஸில் alpha particles deflect ஆகி போகுது. அதுலேருந்து என்ன நம்ம கன்க்ளூஷன் பண்ணுறோம் அப்படின்னா, there is a dense positive core in the atom. சென்டரில் ஒரு பாசிட்டிவ் இருக்குது அப்படிங்கிறது. What did Rutherford model fail to explain? The stability of atom. So இது எல்லாமே ரூத்தர்ஃபோர்டுடைய ஜென்ரலான பாஸ்லேட்ஸில் வரக்கூடிய கேள்விகள். இப்படிப்பட்ட கேள்விகள் நிறைய கேள்விகள் எடுத்துக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த கேள்விகள் தான் டிஆர்பியில் வருமா அப்படின்னா, இது வந்து ஒரு ப்ளஸ் டூ லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் டூ லெவல் கூட இல்லை, ஒரு எயித்து புக்கில் கூட இருக்கக்கூடிய ஒரு கேள்வி இது. அதுக்கு அவங்க அந்த புக்கை படித்தா கூட ஆன்சர் பண்ணிடலாம். அப்படிப்பட்ட கேள்விகளை நாங்கள் மேக்ஸிமம் தவிர்த்துறது. ஏன்னா இது எல்லாமே அண்டர்ஸ்டாண்டு தான். நம்ம படிச்சுட்டு இருக்கும்போதே இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும், நமக்கு எப்பயுமே மனசுக்குள்ளே இருக்கும். அல்ஃபா ஸ்கேட்டரிங் எக்ஸ்பெரிமெண்ட் ரூத்தர்ஃபோர்டுனா ஆல்ஃபா பார்ட்டிகல்னு தெரிய போகுது, அது கோல்டு ஃபாயில் மேலே அட்டாக் பண்ணுதுங்கிறது தெரிய போகுது. இதெல்லாமே நம்ம அண்டர்ஸ்டாண்டில் வந்துடும். ஆனால் என்ன கொஸ்டின் ரூத்தர்ஃபோர்ட்லேருந்து கேட்பாங்க, என்ன மாதிரியான கேள்விகள் நம்ம டெஸ்ட் பேட்சில் நம்ம எடுப்போம் அப்படின்னா, ஸோ இந்த கேள்வியை பாருங்கள். The distance of closest approach in Rutherford scattering experiment refers to. So closest அப்ரோச்னா என்ன? ஒரு ஆல்ஃபா பார்ட்டிகல்ஸ் வந்து ஒரு நியூக்ளியஸை நோக்கி வேகமாக போகும்போது அந்த நியூக்ளியஸில் எவ்வளோ தூரம் வரைக்கும் போகும், அதுதான் க்ளோசஸ்ட் அப்ரோச். இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், வீடியோ மெட்டீரியல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் படம்லாம் போட்டு. ஸோ அதுக்கான answer the minimum distance between the alpha particle and the nucleus. Maximum எவ்வளோ தூரம் வரைக்கும் போயிடும் அப்படிங்கிறது. அப்போ நியூக்ளியஸுக்கும் ஆல்ஃபா பார்ட்டிகளுக்கும் இடையில உள்ள அந்த தூரத்தை க்ளோசஸ்ட் அப்ரோச் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கேள்வி க்ளோசஸ்ட் அப்ரோச்சுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கான்செப்ட் ரூத்தர்ஃபோர்டில். அடுத்தது the distance of closest approach depends on which of the following factor. Closest approach வந்து எதை பொறுத்து இருக்குது? இப்போ க்ளோசஸ்ட் அப்ரோச் ரொம்ப கம்மின்னு என்ன அர்த்தம்னா, ஆல்ஃபா பார்ட்டிகல் ரொம்ப வேகமாக போகுது நியூக்ளியஸ் நோக்கி அப்படின்னா கைனெட்டிக் எனர்ஜி தான். So both kinetic energy of the alpha particle and nuclear charge இதை பொறுத்து இருக்கும். அடுத்தது What is the impact parameter in Rutherford scattering experiment? Impact parameter அப்படிங்கிறது பி அப்படின்னு சொல்லுவோம். இது ரூத்தர்ஃபோர்ட் தியரியில் முக்கியமான ஒரு அடுத்த கான்செப்ட். ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா, the perpendicular distance between the initial path of alpha particle and the center of the nucleus. இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நம்மளுடைய வீடியோஸில் அது இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஜஸ்ட் மாடல் தான் காட்டுறேன், அதனால் பெருசாக அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. So perpendicular distance alpha particle தொடக்கத்தில் ஆல்ஃபா பார்ட்டிகலுக்கும் சென்டர் ஆஃப் the நியூக்ளியஸ்க்கும் இடையில இருக்கக்கூடிய பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸை நம்ம இம்பேக்ட் பேராமீட்டர் பி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி கேள்வி பாருங்க, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. If the impact parameter is zero, அதாவது B equal to zero, the scattering angle will be one eighty. இது எப்படி ஒன் எயிட்டி என்ன அப்படிங்கிறதுல நம்ம எக்ஸ்ப்ளனேஷனில் கொடுத்துருப்போம். சப்போஸ் இந்த கொஷினை கேட்டால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம், நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். Suppose a larger impact parameter will result smaller deflection angle. So இந்த மாதிரி கேள்விகளை தான் நம்ம சூஸ் பண்ணுறது. அப்போ ஒரு இப்போ இந்த இந்த மாதிரியான கேள்விகளை நம்ம ரூத்தர்ஃபோர்டில் விட்டுட்டு படிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நிறைய பேர், சில பேர் இம்பாக்ட் பேராமீட்டரையும் க்ளோசஸ்ட் அப்ரோச்சையும் சைஸ் ஆஃப் the nucleus கால்குலேஷனையும் அதெல்லாம் படிச்சிருப்பாங்க. சில பேர் இதெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு ரூத்தர்ஃபோர்டுடைய தியரியை மட்டும் படிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் இந்த மாதிரி கொஷின்ஸ் ஒவ்வொரு டாப்பிக்லேயும் இருக்கக்கூடிய முக்கியமான டிஆர்பி நோக்கத்தோட ஏற்கனவே ஆன்லைனில் ஏற்கனவே நடந்த பல என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகளை தொகுத்து ரொம்ப கவனத்தோடு தான் கொடுக்குறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் நடந்துட்டு இருக்கு. நம்ம டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கேட்குறதால நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய வீடியோஸும் இருக்குது, டெஸ்ட்டு பேட்ச் கொஷின் பேப்பரை டிஸ்கஸ் பண்ண வீடியோ இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் பாருங்கள், நம்ம சேனலில் டைனமிக் கெமிஸ்ட்ரியில் இருக்குது, பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க யூஜிடிஆர்பிக்கும் நடந்துகிட்ருக்கு, பிஜிடிஆர்பிக்கும் டெஸ்ட் பேட்ச் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு ஆப்பில் தான் நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்க. அந்த ஆப்பில் டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே உங்களுக்கான மார்க்கு, உங்கள் ரேங்க் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் பிடிஎஃபாகவும் கொஷின் நாங்கள் அனுப்பிச்சிருவோம், எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் அனுப்பிச்சிருவோம். வாரத்துக்கு மேக்ஸிமம் ரெண்டு டெஸ்ட்டு, இல்லைன்னா சிலபஸை கொடுத்துட்டு நாலு நாள் படிக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட்டு, கண்டினியூஸாக இந்த மாதிரி டெஸ்ட்டு நடந்துகிட்ருக்கும். சேர விருப்பம் உள்ளவங்க நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். Thank you.